நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாட்டை கேட்கும் போது ஏதோ ஒரு சினிமால கேட்ட பாடல் மாதிரி இருக்கா? இல்லைங்க, இது ஒரு சித்தர் எழுதிய அருமையான தமிழ் பாடல். கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் இதனுடைய பொருள் தேடி போனீங்கன்னா அவ்வளவு வியப்பு தரக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அப்படிங்கிறது வேற யாரும் இல்லைங்க, நம்ம தான், நம்முடைய ஆன்மாவை தான் அந்த சித்தர் சொல்றாரு. இந்த ஆன்மா நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, குயவன்கிறது வேற யாரும் இல்ல, எல்லாம் வல்ல பரம்பொருள் தான். அந்த பரம்பொருளை வேண்டி நாலாறு மாதம், நாலு ஆறு பத்து மாதம், பத்து மாதம் வயிற்றுக்குள்ள இருந்து இந்த உடம்ப வாங்கிட்டு வருது. கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அந்த தோண்டி வேற எதுவும் இல்ல, நம்முடைய இந்த உடம்பு தான். அப்படி வாங்கிட்டு வந்து தவம் இருந்து வாங்கிட்டு வந்த இந்த தோண்டி என்ன செய்யறான்? கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டிங்கிற மாதிரி இந்த உலகியல் வாழ்க்கையில கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை பெருசா நினைச்சு அதுக்காக ஓடி ஆடி ஓஞ்சி இந்த உடம்புல இருந்து உயிர் போகிற ஒரு மரணத்தை அவ அடைஞ்சிடறான்னுட்டு ஒரு ஆன்மா மிக சொற்பமாக இந்த உலகியலிலே தன்னுடைய உயிரை விட்டு இந்த உடம்பை விட்டு போகிறது அப்படிங்கிறத சொல்ற அற்புதமான சித்தர் பாடல் தான் இந்த பாடல்.